அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். இன்றைய தினம் ஒரு பதக்கம் வழங்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில ஒரு மேடையில மரியாதைக்குரிய அண்ணன் திரு அண்ணாமலை அவர்கள் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டு எல்லா இளைஞர்களுக்கும் பதக்கம் வழங்கிட்டு இருந்தார். அந்த ஒரு சூழ்நிலையில திரு டிஆர்பி ராஜா அவருடைய பையன் அவருக்கு வந்து பதக்கம் வழங்க போறாரு திரு அண்ணாமலை அண்ணன் அவர்கள். அந்த பையன் வந்து பதக்கத்தை வாங்க மாட்டானா, இப்படி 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 இப்படின்னு சொல்லிட்டு பதக்கத்தை வாங்காம கையில வாங்கிட்டு போயிட்டாரு. அவருக்கு அது ஏதோ பெரிய ஒரு கெத்தாயிடுச்சு போல. இப்ப எனக்கு என்ன புரியலன்னா, உங்க அப்பன் யாரு, உன் தாத்தன் யாரு? இந்த ஊரை கொள்ளையடிச்சு அந்த காசுல உங்க தாத்தா உங்க அப்பனை வளர்த்தி உங்க அப்பா ஒன்ன வளர்த்தி அப்படிதான் இன்னைக்கு நீயே இங்க இருக்கிற. ஏதோ நேர்மையான காசுல வந்து வளர்ந்து நேர்மையான காசுல படிச்சு நேர்மையான காசுல உடம்ப வளர்த்தி இன்னைக்கு என்னமோ நீ பதக்கம் வாங்குற மாதிரி என்ன தைரியம் இருந்தா நீ இந்த பாணியில சுத்துவ? நான் இப்படி கேட்க கூடாது, ஆனா நான் இப்படிதான் கேட்கணும்ன்ற முடிவுலதான் இன்னைக்கு நான் இந்த வீடியோ போடுறேன். என்ன ஒரு அருகதையோட நீ இந்த செயலை இன்னைக்கு செஞ்ச? உனக்கு 9 வருஷம் நேர்மையா படிச்சு உழைச்சு 9 வருஷம் ஒரு ஐபிஎஸ்ஆ வேலை பார்த்த ஒரு அதிகாரி நேர்மையானவங்க கையில இருந்து உனக்கு அந்த பதக்கத்தை வாங்குறதுக்கு அவ்வளவு வலிக்குது. ஏன் வலிக்காது? திமுகவுல இப்ப சமீபமா நடந்திருக்கக்கூடிய ஒரு பெரிய பிராக்டிஸ் என்னன்னா, நல்லவங்க கையில இருந்து பட்டமோ பதக்கமோ வாங்கக்கூடாது. வாங்கக்கூடாதுல, அவங்களால வாங்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கே தெரியும், எனக்கு அதுக்கான அருகதை இல்ல, நான் அதுக்கான ஆள் இல்ல, எனக்கு அதுக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்ல, நல்லவங்க கையில இருந்து ஒரு பதக்கமோ ஒரு பட்டமோ வாங்குறதுக்கு எனக்கு தகுதி இல்ல. அப்படித்தானே சமீபத்துல ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி மரியாதைக்குரிய மேதக ஆளுநர் அவர்களுடைய கையில இருந்து திமுகவினுடைய ஒரு துணை செயலாளருடைய மனைவி வந்து பட்டம் வாங்க மாட்டேன்னு சொன்னாங்க. அத மாதிரிதான் இன்னைக்கு டிஆர்பி ராஜாவுடைய பையன் பண்ணியிருக்காரு, திரு அண்ணாமலை அவர்கள் கையில இருந்து பதக்கம் வாங்க மாட்டேன் அப்படின்ட்டு. இப்படி கேவலமான கீழ்த்தரமான ஒரு செயலை கடந்த சில வாரங்களாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஈனத்தனமான பிறவிகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இந்த ஈனப்பிறப்புகள் செய்யக்கூடிய இந்த ஈனத்தனமான செயல்களை திமுக காரங்க ஏதோ பெரிய உலகமாக சாதனையை செஞ்ச மாதிரி தலையில தூக்கி ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிக்கிட்டு இருக்கிறீங்களே, நீங்கெல்லாம் என்ன பிறப்பு பிறந்திருக்கிறீங்க? எனக்கு சத்தியமா புரியல. தமிழகத்துல உங்களுடைய ஆட்சியில காரி துப்புற மாதிரி கேவலமான ஆட்சியை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அத பத்தி குரல் கொடுக்கறவோ கேக்குறதுக்கோ அதை பத்தி உங்களுக்கு அசிங்கப்படுறதுக்கு இல்லாம ஒரு நல்லவங்க கையில இருந்து ஒரு பட்டம் பதக்கம் வாங்குறதுக்கு அவ்வளவு வலிக்கக்கூடிய இந்த ஈனப்பிறவிகளும் தூக்கி தலையில வச்சுக்கிட்டு அதை ஏதோ இவங்க பண்ண பெரிய சாதனைய மாதிரி நீங்களாம் தலையில தூக்கி வச்சு ஆயிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா உங்களுக்குலாம்? நீங்கெல்லாம் இந்த சமுதாயத்துல ஒரு மாற்றத்தை உருவாக்க போறீங்க, உங்களுக்கு அசிங்கமா இல்லை அப்படி சொல்றதுக்கு? அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல மரியாதைக்குரிய திரு அண்ணன் அண்ணாமலை அவர்கள் சொல்றாங்க, அந்த பையன் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும், நல்ல உயரங்களுக்கு எட்டணும், அந்த பையனுடைய உயரங்கள் இன்னும் படிப்படியாக உயர்ந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நல்ல வார்த்தையை சொல்றாங்க. இதுதான் மேன்மக்களுக்கும் ஊரை கொள்ளையடிச்சு அதுல உடம்ப வளர்த்துன இந்த ஈனப்பிறவிகளுக்கும் திருட்டு பசங்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம்.
மேன்மக்கள் யாரு, கீழ் மக்கள் யாரு அப்படிங்கிறது வந்து ஜாதிய ரீதியா வரக்கூடாதுங்க. ஒரு நல்ல குணம், ஒரு நல்ல நாகரிகமான ஒரு பண்பு வந்து மனிதர்கள் மத்தியில இருக்குதா, யாருக்கு இருக்குது யாருக்கு இல்ல அப்படிங்கறத வச்சுதான் மேன்மக்கள் யாரு கீழ் மக்கள் யாருங்கிறத நம்ம முடிவு பண்ணணும். ஜாதி ரீதியா முடிவு பண்ணக்கூடாது. அப்படி பார்க்கும்போது இந்த நல்ல குணமும் நாகரிகமான பண்பும் இல்லாத இந்த மாதிரி ஈனப்பிறவிகள் தாங்க உண்மையான கீழ் மக்கள். இப்படி ஒரு தரங்கெட்ட செயலை செஞ்சுட்டு தான் தான் பெரிய இவன்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த சிறுவன் இன்றைக்கு ஒரு நல்ல பண்பையும் நற்குணத்தையும் நாகரிகத்தையும் இழந்து விட்டான் என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. இனிமேலாவது உங்க அப்பா உங்க தாத்தா மாதிரியான இந்த தரங்கெட்ட பிழைப்பு பிழைக்காம நேர்மையானவர்களை பார்த்து நேர்மையானவர்கள் மத்தியில ஒரு நல்ல நேர்மையான ஒரு சிறுவனாக இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையை நீ வந்து எடுத்து செல்ல வேண்டும் என்பது ஒரு சகோதரியாக என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி.
இவர்தான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு, வச்சதுக்கு அப்புறம் தான் மூஞ்சி பார்த்திருக்கேன்.